ஏன்னா அண்ணாமலையும் டிடிவியும் சந்தித்தது இரண்டு நண்பர்கள் சந்தித்து கொண்டதுன்னு அவங்களே திரு நயினார் நாகேந்திரன் அவரும் அந்த கோரிக்கையை வச்சுக்கிட்டே தானே இருக்காரு.
டிடிவி வரணும்.
டிடிவி வருவார், ஓபிஎஸ் வருவார்னு சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. கூட்டணிக்கு டைம் கொடுத்துருக்காங்க, யார் வேணாலும் வரலாம்.
டிசம்பர் வரைக்கும் டைம் கொடுத்துருக்காங்க.
யாருடைய சந்திப்புகள் யாருடன் இருந்தாலும் அதிமுக எடுத்து வைத்திருக்கின்ற அந்த நேர்த்தியான முடிவுகள், எப்படி தேர்தலை சந்திக்க வேண்டும் என்கின்ற இன்னொரு திமுகவில் தன்னுடைய குடும்பத்தை சாராத இன்னொருவர் வந்தால் கட்சி உடைந்து விடும் என்று பயப்படுகிறோம் என்று திமுக காரர்களே சொல்கிறார்கள். காங்கிரஸ் கோரிக்கை கேள்வி என்று கேட்கிற போது கூட யார் காதிலும் எதுவுமே விழாதது போல இருக்கிறாங்க. அதுக்கு யாராவது பதில் சொல்ல முன் வந்திருக்காங்களா இது வரைக்கும் திமுக கூட்டணியில? இப்போ திமுக கூட்டணி கட்சிகளை இப்போது எப்படி இவர்கள் இந்த தேர்தல் வரை சமாளிக்க போகிறார்கள் என்கின்ற இன்னொரு நிலையும் இருக்கு. கூட்டணி ஆட்சி குறித்த கோரிக்கை வருகிறது, அது குறித்து பதில் சொல்லலாம்ல. அதுக்கும் தேர்தல் வரணுமா? அது ஆட்சி அமைக்கக்கூடிய தன்மை தானே அது. அதற்கும் ஏன் நீங்க இவ்வளவு பேசவே இல்லை, எதுவுமே சொல்லலை அப்படின்னா, சின்னம் இது போன்ற விஷயங்களில் திமுக அந்த 4 கட்சிகளை விழுங்கி இருக்கிறதுங்கிறது மிகச்சிறப்பாக இன்றைக்கு வந்து நேற்று வந்து அறிக்கையில் தெளிவாக வந்துவிட்டது. நான் போட்டியிட்டு வென்ற உதயசூரியன் சின்னத்தில் திமுகவுக்கு எதிராக கருத்து தெரிவித்தால் என்னுடைய பதவி போயிரும் என்பது இன்னொன்று.
புரியுது. ரெண்டாவது இருக்கிறது என்ன சார், அதிபயங்கரமா இருக்கு.
அதிபயங்கரமா எல்லாரும் சிஞ்சா கடிக்கிறது காரணம் என்னங்கிறது சொல்றேன்.
மியூசிக். அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்ஸ்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
உலக தமிழர்களுக்கு வணக்கம். இது கிங் டிவி. இன்றைக்கு நம்மோடு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த அதிவீர ராமபாண்டியன் நிகழ்வில் இணைகிறார். சார் வணக்கம். சார் தொடர்ந்து அதிமுகவுடைய கூட்டணி அமைப்பு ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு.
வணக்கம்.
இதுல இடையில நேற்றைய தினம் திரு டிடிவி அவர்களும் அண்ணாமலை அவர்களும் சந்திப்பு, அதற்கு முந்தைய நாள் நயினார் அவர்களும் எடப்பாடி அவர்களும் சந்திப்பு. இந்த இரண்டு சந்திப்புக்கு பின் என்ன எதிர்பார்க்கலாம் மக்கள் செய்தியா?
இல்லை, இரண்டுமே வந்து இரண்டு வேறு வேறு சந்திப்புகளாக தான் நம்ம பார்க்கலாம்.
சரி,
ஏன்னா அண்ணாமலையும் டிடிவியும் சந்தித்தது இரண்டு நண்பர்கள் சந்தித்து கொண்டதுன்னு அவங்களே சொல்லியிருக்காங்க.
அரசியல்ல அது எப்படி சார் அது புரிஞ்சுக்க முடியும்?
இல்லை சொல்கிறேன்.
சரி,
அதே மாதிரி நயினார் நாகேந்திரன் அவர்கள் சந்தித்தது, அவர் ஏற்கனவே ஒரு பயணம் மேற்கொள்ள போகிறார். அந்த பயணம் குறித்து எடப்பாடியாரிடம் தெரிவித்து அவரை அதற்கு அழைப்பதற்கான சந்திப்பு. இப்போ இது ரெண்டுக்கும் சந்திப்பு என்ன இருக்குன்னா, மிக தெளிவான விஷயம். இந்த அண்ணாமலை என்னை சந்திக்க போகிறார், சந்திக்க போகிறார் என்று ஏற்கனவே ttv dhinakaran சொல்லி கொண்டே இருந்தார்.
சொல்லிட்டு இருந்தாரு.
அதனால அது ஒரு நட்பு ரீதியான சந்திப்பாக நம்ம எடுத்துக்கலாம். இரண்டு நண்பர்கள் சேர்ந்து மலரும் நினைவுகள் என்னென்ன பேசணுமோ பேசியிருப்பாங்க.
பாக்குறவங்க இரண்டு அரசியல்வாதிகள் சந்திக்கிறாங்கன்னு சார் பார்ப்பாங்க. நம்ம நட்பு இருக்கலாம், ஆனா இரண்டு அரசியல்வாதிகள் சந்திக்கிறாங்கன்னா அப்ப ஏதோ ஒரு கலகம் பிறக்கும் அப்படின்னு எல்லாம் பார்க்கப்படும்.
ம்.
கடந்த கால வரலாறுலாம் அப்படித்தானே இருக்கு. சந்திப்பு நிகழ்ந்தாலே ஏதோ ஒன்று நடக்கும் இல்லையா?
ஆமாம் சார், சந்திப்பு அதான் இரண்டு நபர்களும் வந்து சந்திக்கிற போது அவர்களுக்கு சாதகமான அவர்களுக்கு தேவையான கருத்துக்களை பேசியிருக்கலாம். அதை அவர்கள் பொது வெளியில் சொல்லாதவரை நாமும் அது என் யூகங்களின் மூலம் அதற்கு பதில் சொல்வதென்று நம்ம சொல்றதுக்கு என்ன இருக்கிறதுன்னு பாருங்க.
இல்ல, ஒருவேளை திரு அண்ணாமலை அவர்கள் ரொம்ப நேரடியா மீண்டும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு டிடிவி வரணும் அப்படின்னு அழைப்பு விடுத்து அது மாதிரி நகர்வு நடந்திருக்கும் இல்லையா?
இருக்கலாம்
அதை திரு எடப்பாடி அவர்கள் எப்படி எதிர்கொள்ள போவார் அப்படிங்கிறது
சார். அதாவது அவர் அண்ணாமலை மட்டும் இல்லையே, திரு நயினார் நாகேந்திரன் அவரும் அந்த கோரிக்கையை வச்சுக்கிட்டே தானே இருக்காரு.
டிடிவி வரணும்.
டிடிவி வருவார், ஓபிஎஸ் வருவார்னு சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. கூட்டணிக்கு டைம் கொடுத்துருக்காங்க, யார் வேணாலும் வரலாம்.
டிசம்பர் வரைக்கும் டைம் கொடுத்துருக்காங்க.
அது மாதிரி கூட்டணி என்பதும் நீங்கள் இறுதி செய்யப்படுகிற வரை கூட்டணியில் மாற்றமும் புது கட்சி வரவு இது நடந்துக்கிட்டே தான் இருக்கும்.
தம்பி இது எத்துக்கடா. ம் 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 ம்
ஏன்னா இது அனைத்துமே வந்து தேர்தலில் அந்த தேர்தல் அறிவிப்பு வருகிற வரைக்கும் இந்த மாற்றங்களும் பேச்சுக்களும் தொடர் நெகோசியேஷன்ஸும் இருக்கும் கண்டிப்பாக.
ம்
அதன் அந்த வழியாகவும் நீங்கள் நினைக்கிற மாதிரி பார்க்கணுன்னாலும் பார்க்கலாம். அதில் ஒன்றும் தவறு கிடையாது.
ம் தவறு கிடையாது இல்லையா? தவறுன்னு சொல்லி காட்டுறதுக்கு ஒண்ணுமே கிடையாது.
ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்கொள்வதனால எந்த
அரசியல் பேசினாலே தவறு இல்லை, அதுதான் சரி இல்ல, அதுதானே இருக்கு.
இல்லை, அரசியல் பேசுவதுக்கு தானே அரசியல். அதாவது அரசியலில் ஒரு நிமிடம் நாம் எடுக்கிற நிலைப்பாடு அடுத்த அரை நொடியில் மாறக்கூடிய வாய்ப்புகள் கூட இருக்கும். அதனால அரசியல் என்பது நிலையானது என்று சொல்ல முடியாது. அது நிமிடத்திற்கு நிமிடம் தன் சூழ்நிலைக்கு ஏற்றவாறு தன்னை மாற்றி அமைத்து கொண்டு தேர்தல் பணியிலே தங்களை ஈடுபடுத்திக் கொள்கிற ஒரு பெரிய ப்ராசஸ். அதை மிக தெளிவாக அதிமுக கொண்டிருக்கிறது. அதனால் யாருடைய சந்திப்புகள் யாருடன் இருந்தாலும் அதிமுக எடுத்து வைத்திருக்கின்ற அந்த நேர்த்தியான முடிவுகள், எப்படி தேர்தலை சந்திக்க வேண்டும் என்கின்ற தெளிவு, இதன் அடிப்படையில் நான் அதிமுக எப்போதுமே பயணி.
அதிமுக தலைமையிலான ஒரு ஆட்சி அமைக்கிற பட்சத்துல கூட்டணி ஆட்சி அமைவதற்கான வாய்ப்பு இருக்கா? ரொம்ப ஜனநாயக தன்மையோடு அதை ஒத்துக்கொள்வார் திரு எடப்பாடி அவர்கள்?
இல்லை சார், அதாவது ஜனநாயக தன்மை என்பதை விட ஒரு கூட்டணியில் நாங்கள் நிற்கிற போது நாங்கள் மெஜாரிட்டியாக வந்து தனித்து ஆட்சி அமைப்போம் என்கின்ற நிலையில்தான் தேர்தலிலும் சரி கூட்டணியிலும் சரி நாங்கள் பேசி நிற்கிறோம். அதனால மெஜாரிட்டியை பெற்று தனித்து ஆட்சி காண்பது என்பதுதான் எங்களுடைய முதல் இலக்கு.
ஏன் அப்படி சொல்றீங்க? அதுல ஜனநாயகத்தன்மைன்னா, ஜனநாயகத்தன்மை என்று சொல்லப்படுவதில் இப்போ ஒரு கட்சி முழுக்க முழுக்க தனக்கான எம்எல்ஏக்களை வைத்து ஆட்சி நடக்கிற போது எடுக்கிற முடிவுகள் ஒரு மாநில ஆட்சி என்பதனாலே ஒரு சுயாட்சித்தனமாக இருக்கும், ஒரு சுய நிர்ணயம் மாதிரி இருக்குங்கிறதன் அடிப்படையில்.
அதை நம்ம பலமுறை பார்த்துட்டோம். இப்போ இப்படி ஒரு நடந்தா நல்லா இருக்குமேன்ற ஒரு பதில்
இல்லை, அது நீங்கள் சொல்றது சரி. அது என்ன அடிப்படையில்னா, அந்த எண்ண ஓட்டம் மத்தியிலும் பிற மாநிலங்களிலும் அது இருந்தால், இப்போ மாநிலத்தில் கூட்டாட்சி என்கின்ற நிலைக்கு மக்கள் இன்னும் பக்குவப்பட்டிருக்கிறார்களாங்கிறது தான் மக்களோட முடிவு இதில் அடங்கியிருக்கு. ஏன் சொல்ல வரேன்னா, இப்போ நம்பத்தன்மை நீங்கள் சொல்றீங்கல்ல, இப்போ டிடிவி என்பவர் ஒரு கட்சி ஆரம்பிச்சு போயிட்டார்.
சரி. சரி,
ஆனாலும் அதிமுகவில் பிளவு இருக்கிற மாதிரி ஒரு தோற்றத்தை கொடுத்து பேசுகிற தொனி இருக்குல்ல, அந்த பேச்சு இருக்கிற வரை நீங்கள் சொல்கிற இப்போ இந்த பேச்சை வைத்திருக்க மக்களிடம் கூட்டணி ஆட்சியினுடைய ஜனநாயக தன்மை குறித்து பேச முடியுமா?
ஆமா பேசுறாங்க. சரிங்க.
ஒன்று.
சரி.
இன்னொரு திமுகவில் தன்னுடைய குடும்பத்தை சாராத இன்னொருவர் வந்தால் கட்சி உடைந்து விடும் என்று பயப்படுகிறோம் என்று திமுக காரர்களே சொல்கிறார்கள்.
ஆமா.
கட்சிக்குள்ளேயே இந்த தலைமைக்கு இவ்வளவு ஜனநாயகத்தன்மை இல்லாத ஒரு மாநிலத்துல நீங்க அபரிமிதமான ஜனநாயகத்தை அழகா வார்த்தையில வச்சுட்டு என்கிட்ட கேள்வி கேட்கும்போது களம் அதற்கு ஏற்றவாறு இருக்கிறதா அப்படிங்கிறத பார்க்கணும். அதனால அதிமுகவினுடைய தனித்த ஆட்சியை மக்கள் விரும்புகிறார்கள் என்பதுதான் யதார்த்த உண்மை. அந்த யதார்த்தத்தையும் மக்கள் எண்ணத்தையும் அதிமுக ஜனநாயக தன்மையோடு செயல்படுத்துவதற்கான முன்னெடுப்புகளில் இறங்கியிருக்கிறோம்.
117 18 பெற்ற பிறகும் கூட அடுத்து கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு கட்சிக்கு, நம்மோடு இருக்கிற கட்சிக்கு ஒரு பொறுப்பையோ அல்லது ஆட்சியில பங்கும் கொடுப்பது பொதுவா எப்படி பார்க்கலாம்? எந்த அளவுக்கு ஆரோக்கியமானது?
சார், ஆரோக்கியம் என்றால் அதாவது அப்படி இணைந்து செயல்படக்கூடிய கருத்தொற்றுமையுடைய இயக்கங்கள் முதல்ல வேணும். நீங்கள் தமிழகத்தினுடைய கூட்டணி அமைப்பை பார்த்தீங்கன்னாலே இன்னொரு கட்சியோடு சேர்ந்து என்று சொல்லுகிற போது முடிவெடுப்பதில் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சித்தாந்தமும் கொள்கையும் இருக்கு. அந்த முடிவில் அது வந்து ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய மக்கள் இல்லை, எல்லாமே மக்கள் நலன் சார்ந்த விஷயம்தான் சார்.
ஆனா எல்லாமே மக்கள் நலன் தானே சார்? மக்கள் நலன் சார்ந்து தானே, அதுதானே பேஸ். அதில் என்ன வேறுபாடு இருக்க முடியும்?
இல்லை, வேறுபாடு என்பது இப்போ கொள்கை ரீதியான வேறுபாட்டில், அதாவது இரு திசைகளிலோ 2-3 பயணங்களிலோ பயணிக்கிற போது இலக்கை விரைவாக அடைய முடியாது.
இல்ல சார், பாலம் கட்டுறதுலையும் சாலை போடுறதுலையும் என்ன பெரிய கொள்கை வேறுபாடு இருக்க முடியும்?
இல்லை, அது மட்டும்தான் அரசியல் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா சார், திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் மான கொள்கை வேறுபாடு சில சில இடங்களில் சில சில விஷயங்களில் கிடையாது இல்லையா?
அதுல ஒரு அமைச்சர் வர்றதுல என்ன சிக்கல்? பெரிதளவுல கிடையாது
அப்ப அந்த இரண்டுமே அவ்வளவு நுணுக்கமாக பார்க்கப்படுவதெல்லாம் தானே அந்த சிறு வேறுபாட்டில் கூட இரண்டு ஆட்சி கட்சிகள் மாறி மாறி ஆட்சி அமைக்கக்கூடிய
சார். அது திரு எம்ஜிஆரும் கலைஞரும் பண்ண நரேட்டிவ் சார்.
இல்லை, அப்படி சொல்ல முடியாது. ஏன்னா நீங்க புரட்சி தலைவர் இருக்கிறவரை கருணாநிதி ஆட்சிக்கு முதலமைச்சராக ஆக முடியல, அப்படி நீங்க சொல்ல முடியாது.
வர முடியல. 13 ஆண்டு காலம் அது வாய்ப்பு இல்லாம போயிடுச்சு.
திமுக எதிர்கட்சி அந்தஸ்தை இழந்தது. விஜயகாந்த் அவர்கள் எதிர்கட்சி தலைவராக வந்தார் 11.
2011 நடந்தது.
அதே மாதிரி திமுக மைனாரிட்டி அரசாகவும் இருந்தது. 90 இடங்களை பெற்று கூட 6ல சப்போர்ட்டில் காங்கிரஸ் பாமக சப்போர்ட்டில் இருந்தாங்க.
ஆமா, 2006ல இருந்து பாமகவுடைய பெரும் சப்போர்ட்ல இருந்தாங்க. ஆனா அப்போ மத்தியில கேட்டு வாங்க வேண்டியதை வாங்கினாங்க.
இவர்களுடைய கூட்டணியை வாங்கினாங்க.
ஆமா
அப்போது அதுதான் சொல்ல வரேன். அப்படி அதாவது நீங்கள் சொல்லக்கூடிய இல்லை இல்லை நீங்கள் சொல்லக்கூடிய மெஜாரிட்டிக்கு குறைவான சீட்டுக்களை வைத்திருந்த போது கூட தமிழகத்தில் கூட்டணி கட்சி தலைவர்களும் கூட்டணி ஆட்சி வேண்டும் என்று அழுத்தி சொல்லவில்லை.
சார், இவ்வளவு நாங்க பார்த்துட்டோம். அது அவரோட ஆளுமையா பார்க்கப்பட்டது 2006ல.
இல்லை, பாமக சொல்லவில்லை.
ம்
இல்லை சார், அதான் அந்த இடத்துல ஆளுமையாக பார்க்கப்பட்டது அப்படிங்கிறது நீங்கள் ஜனநாயகம் என்கின்ற வாதத்தை கொண்டு வந்து வைக்கிற போது அதனால் நாம் வந்து ஜனநாயகம் என்று சொன்னால் மக்களும் கூட்டணியில் இருப்பவர்களும் ஒரு மிகப்பெரிய ஜனநாயக தன்மையோடு இருக்கணும்.
ம் ம் அடிபட்டுடும். ஆமா ஆமா. ம் ம்
அந்த நிலையை மக்கள் ரசிக்கணும். அப்போ தான் அது வெற்றி பெறுமே ஒழிய, அது இல்லாத இடத்தில் புது, அதாவது வார்த்தையிலும் மனதிலும் ஜனநாயகம், செயலில் அது இல்லை என்கிற போது இந்த வாதமே வந்து விதண்டாவாதமாகத்தான் இன்றைய கால சூழ்நிலையில் இருக்கிறதே ஒழிய, மிக தெளிவாக பார்க்கணும்னா யார் யார் இதற்கு முன்னால் இது போன்று கூட்டணி ஆட்சிக்கான வாய்ப்பு வந்தபோது தவற விட்டார்களோ இப்போ அவர்களுடைய கோரிக்கையை தான் நாம் தெளிவாக பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஒரு உதாரணத்துக்கு இப்போ காங்கிரஸ் கேட்குது, இந்த முறை திமுக குறைவான இதை பெற்றால் நாங்கள் வந்து கூட்டணி ஆட்சிக்கு கேட்போம், பங்கு பெறணும் அப்படின்னு நாங்கள் அழுத்துவோம் அப்படின்னு அவங்க கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க.
ம் ம் ஆமா. ம் ம்
இப்போது நீங்கள் வந்து பிஜேபியினுடைய அமித்ஷா வந்து என்டிஏ கூட்டணி ஆட்சி அமைக்கும் என்று சொன்னதையே இவ்வளவு விவாத பொருளாக மாற்றினாங்க.
ம்
அந்த விவாத பொருளாக மாற்றுகிற போது இப்போ நீங்கள் கேட்ட ஜனநாயக துணியில் அவங்க கேட்கல, அதிமுக பலகீனமாக இருக்கு, கூட்டணியாக.
ம் ம் சரி. ம் பலகீனமாயிடுச்சு. ம்
அப்போ அந்த ஒரு ஜனநாயகம் என்கின்ற வார்த்தை எப்படியெல்லாம் பயன்படுத்தி உடைக்கப்படுகிறது பார்த்தீங்களா?
ம்
ஆனால் இப்போ தமிழ் தெரிந்த காங்கிரஸை சேர்ந்த முன்னாள் மாநில தலைவரும் சட்டமன்ற அவர்களும் சட்டமன்றத்தினுடைய காங்கிரஸ் கட்சி தலைவர் அவர்களும், செல்வ பெருந்தகை இல்லை,
ம் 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 அழகிரி அவர்களும் செல்வ பெருந்தகை அவர்களும். இவரு
கன்னியாகுமரியை சேர்ந்தவர் ராம்குமார் அவரும் இன்றைய சட்டமன்றத்தினுடைய காங்கிரஸ் கட்சி தலைவர் அவரும் இன்று கோரிக்கை வைக்கிறார்.
சரி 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 பார்ப்போம். ம் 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 ஓ ம்
அப்ப தமிழ் தெரிந்த மிக தெளிவாக கன்வே பண்ணக்கூடிய காங்கிரஸ்காரர்கள் இந்த கேள்வி கேட்கிற போது இதே ஒரு பேசு பொருளாகவோ செய்தியாகவோ எந்த ஊடகமும் எடுத்து பேசுவதற்கு தயாராக இல்லைங்கிற போது நீங்கள் சொல்லுகிற ஜனநாயகம் என்கின்ற வார்த்தை எத்தனை அதாவது இந்த வார்த்தையை பயன்படுத்துறதுக்கு எனக்கே சங்கடமா, கீழ்த்தரமாக இங்கே பயன்படுத்தப்படுகிறதுன்னு சொல்றேன்.
ம் ம் அப்படி பார்க்க முடியாது.
ஜனநாயகம் என்றால் அது ஜனநாயகத்தன்மையோடு எல்லோருக்கும் இணையாக அதை சொல்ல வேண்டும். காங்கிரஸ் கோரிக்கை கேள்வி என்று கேட்கிற போது கூட யார் காதிலும் எதுவுமே விழாதது போல இருக்கிறாங்க. அதுக்கு யாராவது பதில் சொல்ல முன் வந்திருக்காங்களா இது வரைக்கும் திமுக கூட்டணியில? அதை விடுங்க, திருமாவளவன் எப்போதோ கூட்டணி ஆட்சி தான் வேண்டும் என்று சொன்ன வீடியோ பதிவை தன்னுடைய முகநூல் சமூக வலைத்தளங்களிலிருந்து நீக்க வேண்டிய நிர்பந்தத்துக்கு ஆளாக்கப்பட்டார்ல, நீக்கிட்டார் இல்ல,
நீக்கிட்டாங்க. அப்ப திரு ஆதவ் இருந்தாரு.
ஆளாக்கப்பட்டார் அப்படி. அப்போ இதெல்லாம் நீங்க பாருங்க,
இல்ல, அந்த வீடியோ போட்டவரே நீக்கிட்டாங்க.
போட்டவரையும் நீக்கிட்டாங்க. சரி, அதாவது திருமாவளவன் அவரை போட சொல்லி இருந்தார் என்றால் ஆதவ் அர்ஜுனா அதற்கு முன்னால் போட்டதெல்லாம் நீக்கல. நீ அப்படி போட்டாலும் அவன் நோக்கம் என்னங்கிறதான் முக்கியம் சார். ஆதவ் அர்ஜுனா போட்டதுனால நீக்கினாங்கிற ஒரு இதுக்கு ஒரு கேள்வியோ குறுக்கீடோ இல்லை ஒரு கேள்வியை வச்சிங்கன்னா, ஆதவ் அர்ஜுனா அதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னால் போட்ட பதிவுகள்லாம் இன்னும் அப்படி தானே இருக்கு.
சரி.
அதை தான் சொல்ல வரேன். அதை அப்போ இப்படி கூட்டணி ஆட்சி என்கின்ற ஒன்றை நீங்கள் கேட்ட ஜனநாயக துணியில் தமிழ்நாட்டில் யாரும் பார்க்கவில்லை என்பது என்னுடைய முதல் கருத்து.
ம் ம்
இரண்டாவது கருத்து, அப்படி யாரும் கேட்டால் திமுக அதை ஏற்றுக்கொள்ளாது, பதிலளிக்காது. அதை எப்படி கையாள்வோம் என்பதற்குத்தான் இந்த மூன்று எடுத்துக்காட்டுகள். காங்கிரசிடமிருந்து தமிழில் மிக தெளிவாக பேசி வந்த விஷயம். நீங்கள் ஹிந்தியில் அவர் சொன்னதை டிரான்ஸ்லேட் பண்ணி அதுக்கு ஒரு போலியான அர்த்தத்தை கொடுத்து அதை கிரியேட் பண்ணி பார்த்தீங்களா அப்படி சொல்லிட்டாங்கன்னு சொன்ன அந்த விஷயத்தை எவ்வளவோ விவாத பொருளாக்குனாங்க. நேரடியாக கேட்குறாங்க மக்கள். இவர் காங்கிரஸ் கேட்குறார், திருமாவளவன் சொல்லிட்டார் இப்போதைக்கு சாத்தியம் இல்லை, அதனால நான் வீடியோ எடுத்துட்டேன் அப்படிங்கிற இதெல்லாம் வந்து காம்ப்ரமைஸா இல்லை நெருக்கடியா அவருக்கு?
காங்கிரஸ் சாத்தியம் இல்லை. ம்
இதுக்குள்ள எவ்வளோ டிராவல் பண்ணலாம். எப்படி நான் இரண்டு நண்பர்கள் சந்தித்ததை நட்பு சந்திப்புன்னு அப்படியெல்லாம் அரசியல் எடுக்க முடியுமா சார் நீங்க கேட்டீங்க இல்லையா?
ம்
அது மாதிரி ஒரு பதிவை நீக்க வேண்டிய கட்டாயம் அங்கே வந்திருக்குன்னா அதுக்குள்ள எவ்வளோ அரசியல் இருக்கும்னு பாருங்க.
ம் ம்
இல்லை அது இந்த காலகட்டத்துக்கு பொருந்தாது என்று அதை ரசித்து கோரிக்கையாக வைத்தவரே சொல்ல வேண்டிய நிர்பந்தம் வந்து அங்கே எவ்வளவு நிர்பந்தம் இருக்கும்னு பாருங்க.
ம் ம் அதுவும் நடக்கும் இல்லையா? ம்
இருக்கும்ல, அதுதான் அரசியல். நீங்க சொன்ன மாதிரி, ஏன்னா எனக்கு தெரியாது, நீங்க சொல்றதை வச்சு தான் நான் டிராவல் பண்றேன்.
ம் சரி சரி.
அப்ப அப்படி பார்க்கிற போது அந்த அரசியலும் இப்போ திமுக கூட்டணி கட்சிகளை இப்போது எப்படி இவர்கள் இந்த தேர்தல் வரை சமாளிக்க போகிறார்கள் என்கின்ற இன்னொரு நிலையும் வந்திருக்கு அரசியல் களத்தில்.
ம் ம் இல்லை சார், இப்போ நாங்கள் இந்த முறை வந்து இரட்டை இலக்கு தான் அப்படின்றதுல கம்யூனிஸ்டுகளும் தெளிவாக இருக்காங்க, விசிகாவும் தெளிவாக இருக்காங்க, பேசிட்டு தான் இருக்காங்க.
ம் ம் ம்
நம்ம பார்க்குற மாதிரி தான் முதலமைச்சர் பார்த்துட்டு இருக்காரு, திமுக தலைவராக இருந்தும் அவர் பார்த்துட்டு இருக்காரு. ஆனால் அவர் எந்த எதிர்வினையும் மாற்றலை.
காது கொடுத்து கேட்கிறாரு இல்லையா, அதான ஜனநாயகம்னு நான் சொல்ல வரேன்.
அதுதான் சொல்றேன்.
கரெக்டுங்களா?
அந்த
பேசலாமே, காது கொடுத்து கேட்கிறாரு, மறுக்கல.
ஏன் நாங்கள் அப்படி செய்யவில்லை என்பதுக்கு ஒரு தெளிவு கொடுக்கணும்ல சார். உங்கள் கோரிக்கை இருக்கிறது, என்னால் முடியுமா முடியாதா?
தேர்தல் இருக்குல்ல சார், 8 மாசம் இருக்குல்ல சார், 8 மாசம் இருக்கு.
8 மாதம் இருக்கு. இல்லை, நீங்கள் தொகுதி பங்கீடு குறித்து நீங்கள் தேர்தலுக்கு அருகில் சொல்லுங்க.
சரி,
கூட்டணி ஆட்சி குறித்த கோரிக்கை வருகிறது, அது குறித்து பதில் சொல்லலாம்ல. அதுக்கும் தேர்தல் வரணுமா? அது ஆட்சி அமைக்கக்கூடிய தன்மை தானே அது. அதற்கும் ஏன் நீங்கள் இவ்வளோ பேசவே இல்லை, எதுவுமே சொல்லலை அப்படின்னா, அப்போ நாங்கள் இது வந்து அந்த கட்சி கூட்டணிக்குள் எவ்வளவு முரண்பாடுகள் இருப்பதை மிக அழகாக கடந்து தேர்தலுக்கு இன்னும் காலம் இருக்குன்னு நீங்கள் ஒரு பதில் சொல்ல
இல்ல அதுவும் சரியான கருத்தாக இருக்கிறது. ஏன்னா இங்க டிசம்பர் வரைக்கும் நேரம் இருக்கிறப்ப இவங்க பிப்ரவரி வரைக்கும் சொல்லலாம்.
இல்லை, அப்போ நான் என்ன சொல்கிறேன், இது போன்ற சூழ்நிலைகளில் நிலைகளில் அதிமுக கூட்டணியில் இப்படி ஒரு கருத்து யாரா ஒருவரால் திரித்து கூறப்படுகிற போது கூட அந்த 8 மாத கால அவகாசத்தை பற்றி யாருமே கவலைப்பட மாட்டார்கள்.
8 நிமிடம் கூட கொடுக்கறது இல்ல.
தமிழகத்தில் யாரும் அதை பற்றி யோசிக்கிறதே கிடையாது. உடனே பார்த்தீங்களா இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சு.
உடனே
இங்கே கட்சிக்கு கட்சி இன்னொன்று சொன்னாங்க, அதிமுகவை பிஜேபி விழுங்கி விடும்னாங்க. இப்போ திமுக கூட்டணியில் இருந்த 4 கட்சிகளுக்கு தேர்தலில் அங்கீகாரம் ரத்தாகி போச்சு தேர்தல் ஆணையத்தில்.
ஆமா சார், தேர்தல் ஆணையம் ரத்து பண்ணதுக்கு திமுக என்ன சார்?
இப்போ திமுக சின்னத்தை கொடுத்து நிற்க வச்சு அவங்க தேர்தல் அங்கீகாரத்தையே ரத்து பண்ணி விட்டு இப்ப யாரை விழுங்கி இருக்கா?
தேர்தல் ஆணையம் விழுங்கி இருக்கு.
தேர்தல் ஆணையம் விழுங்கி இருக்குன்னா தேர்தல் ஆணையம் சில விஷயங்களை சொல்கிறது, இப்படியெல்லாம் இருந்தால்தான் உங்களை அங்கீகாரத்தில் வச்சிருப்போன்னு. அந்த அங்கீகாரத்தை குறிப்பாக கண்டுபிடித்து உங்களுக்கு திமுக சின்னத்தில் நின்றால் மட்டும்தான் சீட்டுன்னு கொடுக்குறீங்க. திமுக சின்னத்தில் நின்றார்கள், அங்கீகாரம் ரத்தாகி விட்டது. அப்போ அதாவது அந்த தேர்தல் சின்னம் இது போன்ற விஷயங்களில் திமுக அந்த 4 கட்சிகளை விழுங்கி இருக்கிறதுங்கிறது மிகச்சிறப்பாக இன்றைக்கு வந்து நேற்று வந்து அறிக்கையில் தெளிவாக வந்துவிட்டது. அப்போ தன்னுடன் இருக்கக்கூடிய கட்சிகளை
கடந்த காலங்களில் இரட்டை இலை, கடந்த காலங்களில் இரட்டை இலை இன்னவங்களும் இருக்காங்க சார்.
சரி இருக்காங்க, ஆனால் அவர்களுக்கு அந்த ஜேர்னி இருந்தது. அவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க தொடர் அந்த முயற்சியில். இப்போ இன்னும் சொல்லப்போனால் எப்படியோ அந்த பானை சின்னம் இதிலெல்லாம் நின்னதுனால விசிகா கொஞ்சம் தப்பிச்சிட்டாங்க. அதில் நின்று எம்பி சீட்லாம் கொடுத்ததுனால. இப்படி தன்னோட அதாவது ஒரு வளர்ச்சி என்பது தான் மட்டுமே வளர்ந்து கொண்டு போகிற அந்த மனநிலை. இப்போ நீங்கள் இன்டாக்ட் கூட்டணின்னு சொல்லிட்டு எந்த கட்சி சின்ன கட்சிகளும் உங்கள் சின்னத்தில் நிற்கக்கூடாதுன்னு சொல்றது எவ்வளோ பெரிய ஒரு ஆக்கிரமிப்பாக தெரியலையா? நீங்கள் ஒரு தேர்தலுக்கு நிற்கிறீங்க, எங்கள் சின்னத்தில் நின்னுங்கன்னு சொல்றது வேற சார். இப்போ நீங்கள் இந்த இன்றைக்கு இன்னொரு விஷயத்தையும் இன்னைக்கு தேதியில் சொன்ன மக்களுக்கு நல்லா புரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா அப்போ தேர்தல் அங்கீகாரம் ரத்து என்பது ஒன்று, நான் போட்டியிட்டு வென்ற உதயசூரியன் சின்னத்தில் திமுகவுக்கு எதிராக கருத்து தெரிவித்தால் என்னுடைய பதவி போயிரும் என்பது இன்னொன்று.
சார் முதல்ல இருக்கிறது புரியுது, ரெண்டாவது இருக்கிறது என்ன சார் அதிபயங்கரமா இருக்கு.
இருக்கா? அதிபயங்கரமா எல்லாரும் சிஞ்சா கடிக்கிறது காரணம் என்னங்கிறது சொல்றேன். இந்த கட்சிகள்
யோசிக்கவே இல்லையே சார், இது லிஸ்ட்லயே இல்லையே இது.
அதுதான் சொல்றேன் சார்.
சரி,
அப்ப எப்படி நீங்க திமுக நடக்கிற தவறுகளுக்கு அவர் ஜவஹர்லால் ஒரு போராட்டத்திற்கு அனுமதி கேட்டார். சட்டமன்றம் கூடிக்கொண்டிருக்கிறது, இஸ்லாமிய சிறை கைதிகளை விடுவிக்க வேண்டும் என்கின்ற கோரிக்கை வலியுறுத்தி ஒரு ஆர்ப்பாட்டத்திற்கு அனுமதி கேட்டார். கொடுக்கலையா திமுக? கொடுக்காத போது அவரால் பேச முடியுமா? ஏன்னா அவர் நின்று போட்டியிட்டு வென்ற சின்னம் திமுக சின்னம். சட்டமன்றத்தில் அவங்கள வச்சிருப்பாங்களா? அப்போ நீங்கள் ஜனநாயகம் குறித்து இதுக்குள்ளெல்லாம் போனோம்னா ஜனநாயக தன்மை எங்கேயாவது இருக்குமா? கூட்டணி கட்சியினுடைய கோரிக்கையை நிறைவேற்ற முடியவில்லை. சரி, நிறைவேற்ற தான் இல்லைங்க. நம்ம எப்போதும் தமிழ்நாட்டில் ஒரு ட்ரெண்டு வச்சுருப்போம். சட்டமன்றத்துக்குள்ளே நிறைவேற்ற முடியாததை ரோட்டில் கொஞ்சம் நேரம் உட்காந்து அப்படி ஒரு போராட்டத்தை பண்ணி, பார்த்தீங்களா நான் போராட்டம் பண்ணிட்டேன், உங்களுக்கெல்லாம் நீதி வாங்கி கொடுத்துட்டேன்னு.
அதுவும் ஜனநாயக முறை ரொம்ப சரிதானே சார்?
இல்லை,
அதுவும் நியாயம் தானே?
உள்ளே செய்ய முடியாததை அதற்கு மக்கள் நீங்கள் வருத்தப்பட்டுறாதீங்க, நாங்கள் போராடிட்டோம். எம்எல்ஏ, ஆட்சி, கூட்டணி இது எல்லாம் இருந்தும் செய்ய முடியலை.
இருந்தும் செய்ய முடியல.
ஆனால் உண்மையை இங்கே மறைக்கிறது நீங்கள் போர்க்குணமும் போராட்டமும் வென்றெடுப்பதற்கு, ஒரு விஷயத்தை தொடங்குவதற்கு, ஒரு கோரிக்கையை ஏற்படுத்துவதற்கு போராட்ட முறையை கையாளலாம்.
சரி சரி
அந்த போராட்ட முறையை கையாண்டு தேர்தல் களம் கண்டு வெற்றி பெற்று ஆட்சி அதிகாரத்தில் அமர்ந்த பின்பு மறுபடியும் முதல்ல இருந்து போராட்டத்துக்குன்னு வந்தீங்கன்னா நாங்கள் அதை எப்படி சார் நம்ம எடுத்துக்கலாம்?
சரி,
அந்த அடிப்படையில் பார்க்குற போது தான் திமுகவும் ஜனநாயகம்னு எழுதுனா இதே மாதிரி நிறைய எழுதிட்டு போகலாம்.
தொடர்ந்து பேசலாம் சார். நன்றி.
மியூசிக் அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்ஸ்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.